ஓம் சாந்தி. பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய முறையின் முக்கிய விஷயம். இனிமையான குழந்தைகளே, இப்போது உங்களுக்கு அல்லாஹ், அதாவது தந்தை கிடைத்திருக்கின்றார் என்னும்போது சரியானவர்களாக மாறுங்கள். அதாவது தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். தேகம் என்று புரிந்து கொள்வதுதான் தலைகீழானவராகுவதாகும். கேள்வி: எந்த ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் எல்லையற்ற வைராக்கியம் உடையவர்களாக ஆக முடியும்? பதில்: பழைய உலகம் இப்போது நம்பிக்கையற்றதாக இருக்கிறது, சுடுகாடாக ஆகப் போகிறது என்ற விஷயம் புரிந்துவிட்டால் எல்லையற்ற வைராக்கியம் உடையவர்களாக ஆக முடியும். இப்போது புதிய உலகம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். இந்த ருத்ர ஞான யஜ்ஞத்தில் முழு பழைய உலகமும் சுவாகா ஆகப் போகிறது. இந்த ஒரு விஷயம்தான் உங்களை எல்லையற்ற வைராக்கியம் உடையவர்களாக்கும். உங்களுடைய மனம் இந்த சுடுகாட்டிலிருந்து நீங்கிவிட்டது. ஓம் சாந்தி. இரண்டு. ஓம் சாந்தி. ஏனென்றால் இரண்டு ஆத்மாக்கள் இருக்கிறார்கள், பிரம்ம பாபா, சிவபாபா. இரண்டு ஆத்மாக்களின் சுய தர்மமும் சாந்தியாகும், பாபாவின் சுய தர்மமும் சாந்தியாகும். குழந்தைகள் கூட நீங்க உட்கார்ந்திருக்கிறீர்கள். ஆகவே குழந்தைகள் அங்கே அமைதியாக இருக்கிறார்கள். அதைத்தான் சாந்தி தாமம், அமைதியான இடம் அது என்று சொல்லப்படுகிறது. பாபாவும் கூட அங்கே இருக்கின்றார். பாபா எப்போதும் தூய்மையாக இருக்கிறார்கள். மற்ற மனிதர்கள் அனைவரும் மறுபிறவி எடுத்து தூய்மையற்றவர்களாக ஆகின்றார்கள். பாபா குழந்தைகளுக்கு கூறுகிறார், குழந்தைகளே தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆத்மா தெரிந்திருக்கிறது. பரம்பிதா பரமாத்மா ஞானக்கடலாக இருக்கின்றார், அமைதி கடலாக இருக்கின்றார். அவருடைய மகிமை அல்லவா? அவர் அனைவருடைய தந்தையாகவும் இருக்கின்றார். ஆகவே முதன் முதலில் ஆதி சனாதனி தேவி தேவதா தர்மம் தான் இருந்தது. அது இப்போது மறைந்து விட்டுள்ளது. முக்கியமான விகாரத்தின் விஷயமாகும். தேக அபிமானத்தின் மூலம்தான் விகாரம் பிறக்கிறது. அதில் காமம் தான் முதலாவதாகும். பாபா கூறுகிறார், இந்த காமம் மகா பெரிய எதிரியாகும். இதன் மீது வெற்றி அடைய வேண்டும். நான் கீழ்ப்படிந்த சேவகன் என்று பாபா கூறுகின்றார். நான் குழந்தைகளின் சேவைக்காக வந்துள்ளேன். இப்போது பாபா கூறுகின்றார், விஷத்தை விட்டுவிட்டு அமிர்தத்தை குடியுங்கள் என்று கூறுகின்றார்.
ஆகவே குழந்தைகளே, நீங்கள் என்னை மட்டும் நிறை நினைவு நினைவு செய்யுங்கள். இந்த பிரம்ம பாபா கூட நிறைய பிறவிகளின் கடைசி பிறவியில் வானப்பிரஸ்த நிலையில் இருக்கின்றார். இவருக்குள் பிரவேசமாகின்றேன். இவர் தன்னுடைய பிறவிகளை பற்றி தெரிந்திருக்கவில்லை. நான் வந்து கூறித்தான் அவரும் தெரிந்து கொண்டார். அவர் மூலம் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். ஆகவே இந்த சுடுகாட்டில் இருந்து பற்றை நீக்கிவிட வேண்டும். ஒருபோதும் கர்மத்தை நொந்து கொள்ளாத சம்ஸ்காரத்தை மேற்கொள்ள வேண்டும். வரதானம். ஒவ்வொரு அடியிலும் வரதாதாவிடம் இருந்து வரதானத்தை அடைந்து உழைப்பிலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய அதிகாரி ஆத்மா ஆகுவீர்களாக. ஸ்லோகன்: சமயத்தினுடைய வேகத்தின் அனுசாரம் முயற்சியினுடைய வேகத்தை தீவிரமாக்குங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் முதல் முதல் இம்சை எது என்று தந்தை மிக அழகாக கேட்கின்றார். பாருங்கள், அதை பற்றி தந்தையே நமக்கு சொல்கின்றார். புதிய உலகம் இருந்தது. அப்போது தேவி தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது. துக்கத்தின் பெயர் அடையாளம் இல்லை. ஆகையால் சிங்கமும் ஆடும் ஒன்றாக நீர் அருந்திய அருந்துவதாக காட்டுகிறார்கள். அங்கே ஹிம்சையின் விஷயம் எதுவும் இல்லை. அஹிம்சையை உயர்ந்த தர்மமாக கொண்ட தேவி தேவதா தர்மம் இருந்தது என்று சொல்லப்படுகிறது. அதுதான் உண்மை. இங்கே ஹிம்சை இருக்கிறது. முதல் முதல் ஹிம்சை காமம் என்னும் விகாரமாகும். சத்தியுகத்தில் விகாரிகள் யாரும் இருப்பதில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அவர்களுடைய மகிமை கூட பாடுகிறார்கள். இது கலியுகம், அயன் ஏஜ், அது கோல்டன் ஏஜ். ஆகவே சத்தியுகத்தை சிவாலயமாகும். அங்கே அனைவரும் தூய்மையானவர்கள். அவருடைய சித்திரம் கூட இருக்கிறது. சிவாலயத்தை உருவாக்கக்கூடிய சிவபாபாவின் சித்திரம் கூட இருக்கிறது. பக்தி மார்க்கத்தில் அவருக்கு அநேக பெயர்கள் கொடுத்து விட்டார்கள். பாருங்கள், அவருடைய உண்மையில் அவருடைய பெயர் ஒன்றுதான், சிவன். பாபாவிற்கு அவருடைய சரீரம் இல்லை. அவரே கூறுகிறார், நான் என் அறிமுகத்தை கொடுப்பதற்கு அல்லது படைப்பின் முதலிடை கடைசி ஞானத்தை சொல்வதற்காக வரவேண்டி உள்ளது. நான் வந்து உங்களுக்கு சேவை செய்ய வேண்டியிருக்கிறது. ஹே தூய்மையற்றவர்களே, தூய்மையாக்கக்கூடியவரே வாருங்கள் என்று நீங்கள் தானே அழைக்கிறீர்கள். விநாசம் அருகிலேயே உள்ளது. இது அதே மகாபாரத சண்டைதான் என்று பாரதவாசிகள் தெரிந்திருக்கிறார்கள். பிறகு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனை நடக்கிறது.
பாபா கூறுகிறார், நான் ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக உங்களை மாற்ற வந்திருக்கிறேன். இன்றைய மகாராஜா சக்கரவர்த்திகள் போன்றோர் யாருமே இல்லை. இப்போது பிரஜைகளின் மீது பிரஜை ராஜ்யம் செய்கிறார்கள். அப்போ அங்கு தங்கு தங்க யுகத்தில் வைரம் வைடூரியங்களான மாளிகையில் நாம் தான் இருந்தோம் நினைவூட்டுகின்றார். ஆகவே இப்பொழுது முதல் முதல் இம்சையான காம விகாரத்தை விட்டுவிட்டு ஞான அமிர்தத்தை அருந்துங்கள் என்று தந்தை கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முறையை பாபா கட்டாயமாக கூறுகிறார். இப்பொழுது விநாசம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பழைய உலகமாகிய சுடுகாட்டிற்கு சமமான இந்த பழைய உலகம் அழிய இருக்கிறது. ஆகவே உடனடியாக நீங்கள் இதன் மீது உள்ள பற்றை நீக்குங்கள் என்று கூறுகின்றார். பாருங்கள், முக்கியமானது இந்த கலியுகத்தில் விகாரத்தின் விஷயமாகும். தேக அபிமானத்தின் மூலம்தான் விகாரம் பிறக்கிறது. அதில் காமம்தான் முதலாவதாகும். பாபா கூறுகின்றார், இந்த காமம் மிகப்பெரிய எதிரியாகும். இதன் மீது வெற்றி அடைய வேண்டும். தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள் என்று பாபா நிறைய முறை புரிய வைத்திருக்கிறார். நல்ல கெட்ட சம்ஸ்காரம் ஆத்மாவில் தான் இருக்கிறது. இங்கேதான் கர்மங்களை தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது, சத்தியுகத்தில் கிடையாது. அது சுகதாமமாகும். பாபா வந்து குழந்தைகளாகிய உங்களை சுகதாம சாந்திதாம வாசிகளாக மாற்றுகின்றார். பாபா நேரடியாக அபிமானத்தை விடு என்று அனைவருக்கும் கூறுகின்றார். தேக அபிமானத்தை விடுங்கள். இந்த தேகம் அழியக்கூடியது, ஆத்மா அழிவற்றது. இந்த ஞானம் வேறு யாரிடத்திலும் இல்லை. ஞானத்தை அறியாத காரணத்தால் பக்தியையே ஞானம் என்று புரிந்து கொண்டார்கள். இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்துள்ளீர்கள், பக்தி தனி, ஞானம் தனி. ஞானத்தின் மூலம்தான் சத்கதி ஏற்படுகிறது. ஆகவே விகாரத்தில் சென்று விடுகிறார்கள், பாவ ஆத்மாக்கள் ஆகிவிடுகிறார்கள். அரை கல்பத்திற்கு எல்லையற்ற ஆஸ்தி கிடைத்தது, அது முடிந்து விட்டது. பிறகு இப்போது பாபா ஆஸ்தி கொடுப்பதற்காக வந்திருக்கிறார். ஆகவே இந்த பழைய உலகம் சுடுகாடாக ஆகத்தான் வேண்டும். இப்போது இந்த சுடுகாட்டிலிருந்து மனதை நீக்கி பரிஸ்தானம், அதாவது தேவதைகள் வாழும் இடம் சொர்க்கம், அப்படிப்பட்ட புதிய உலகத்தின் மீது பற்று வையுங்கள். எப்படி லௌகீக தந்தை புதிய வீடு கட்டுகிறார் என்றால், குழந்தைகளின் புத்தியின் தொடர்பு பழைய வீட்டிலிருந்து நீங்கி புதிய வீட்டின் மீது ஈடுபட்டு விடுகிறது. அலுவலகத்தில் அமர்ந்திருந்தால் கூட புதிய வீட்டில்தான் இருக்கும். அது எல்லைக்குட்பட்ட விஷயம்.
எல்லையற்ற தந்தை புதிய உலகம் சொர்க்கத்தை படைத்துக் கொண்டிருக்கிறார். இப்போது பழைய உலகத்தில் இருந்து சம்பந்தத்தை துண்டித்து என் ஒருவனிடத்தில் இணையுங்கள் என்று கூறுகின்றார். உங்களுக்காக புதிய உலகமும் இந்த ருத்ரஞான யஜ்ஞத்தில் அர்ப்பணமாக வேண்டும். இந்த முழு மரமும் தமோ பிரதானமாக உளுத்து போய்விட்டது. இப்போது பிறகு புதியதாகிறது. எனவே பாபா புரிய வைக்கிறார். இவை புதிய உலகத்தின் விஷயங்களாகும். எப்படி மனிதர்கள் வியாதியில் இருக்கும்போது கூட நம்பிக்கை இழந்தவர்களாக ஆகிவிடுகிறார்கள் அல்லவா? இவர் பிழைப்பது கஷ்டம் என்று புரிந்து கொள்கிறார்கள். அதே போல உலகமும் இப்போது நம்பிக்கை இல்லாததாக இருக்கிறது, சுடுகாடாக ஆகப் போகிறது. பிறகு இதனை ஏன் நினைவு செய்ய வேண்டும்? இது எல்லையற்ற சந்நியாசமாகும். ஆகவே நீங்கள் இந்த பழைய உலகத்தின் மீது இருக்கும் பற்றை நீக்கிவிடுங்கள் என்று மீண்டும் மீண்டும் கூறுகின்றார். ஓம் சாந்தி.
சத்திய சிவனை சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனை மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம் அதை தினமும் படிப்பே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம் அதை தினமும் படிப்பே. அதை தாரணை செய்தே பாபா உந்தன் ஞானத்தை நேசிக்கிறேன். பாபா உன் ஞானத்தை நேசிக்கிறேன். சத்திய சிவனை சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனை மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. அதிகாலையில் அன்பாய் எழுவேன், வரதானங்கள் யாவும் பெறுவேன்.
அதிகாலையில் அன்பாய் எழுவேன், வரதானங்கள் யாவும் பெறுவேன். உன் ஞானம் என்னும் கீதம் தன்னில் மகிமையை நானும் அறிந்தேன். ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். சத்திய சிவனே சங்கம யுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனே மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. சொர்க்கம் என்ற சுகத்தை தந்தாய், ஆனால் நீயோ விலகிய நின்றாய். சொர்க்கம் என்ற சுகத்தை தந்தாய், ஆனால் நீயோ விலகிய நின்றாய். என் பேச்சிலும் நீயே, மூச்சிலும் நீயே, உந்தன் நினைவில் வாழ்வே. ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். சத்திய சிவனை சங்கம யுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனை மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம், அதை தினமும் படிப்பே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம், அதை தினமும் படிப்பே. அதை தாரணை செய்தே பாபா உந்தன் ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். உன் ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். உன் ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா.